Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நீலம் புரொடக்ஷன் தயாரிப்பில் ப. ரஞ்சித் வழங்கும் தண்டகாரண்யம் செப்டம்பர் 19 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அதாவதுங்க, முதல்ல நம்ம மேல நம்பிக்கை வைக்கணும்னு நேற்று சின்னம்மா வந்து ஒரு பேட்டிட்ட சொல்லியிருந்தாங்க. அந்த நம்பிக்கை தான் அதிமுக தொண்டர்கள் இன்னைக்கு வந்து மிகுந்த மன உளைச்சல் இருக்கிறாங்க.
Sasikala அம்மாவுக்கு பவரே இல்லை, அவங்க வந்து என்ன செய்ய போறாங்கிறது ஒரு சில பேரோட கருத்தா இருக்கு. என்ன செய்ய போறாங்க, வந்தா என்ன செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்ப எடப்பாடி வந்து என்ன சொல்லிட்டாரு, நான் துரோகிகளை இணைக்க மாட்டேன்னு அவர் ஒத்த காலில் நிக்கிறாரு, நீங்க என்ன பண்ண போறீங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
அதாவது எடப்பாடி வந்து அவர் அப்பா வீட்டு கட்சி கிடையாது இல்லையா? அது
இப்போ Sasikala வை எடப்பாடி இப்படி துரோகம் பண்ணிட்டாருன்னா எடப்பாடி எந்த வகையில துரோகம் பண்ணிட்டாரு Sasikala வுக்கு?
நம்ம எல்லாம் ஊரு உலகம் எல்லாம் பார்த்தது தானே.
ம்
காலில் விழுந்து பதவி வாங்கிய பழனிசாமி, துரோகி பழனிசாமி, இப்படி நீங்க எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா வந்த பிறகு, பொதுச் செயலாளராக ஆன பிறகு ஏதாவது ஒரு எலெக்ஷன்ல ஜெயிச்சிருக்காரான்னு சொல்லுங்க பாப்போம், அதை பத்தி பேசுவோம்.
ம் ம் ம்
எல்லாமே ஆதரவு கொடுங்க.
சரி, இப்ப இதுல ஒரு கேள்வி, இப்ப எடப்பாடிக்கு முன்னாடி செங்கோட்டையனை தான் தேர்வு செஞ்சாங்களா?
ஆமா சார், செங்கோட்டையன் தான் தேர்வா இருந்துச்சு அன்னைக்கு.
ம்.
தேர்வு அவரு செங்கோட்டையன் தான் மறுத்தளிச்சதுனால தானே நம்ம அந்த முடிவுக்கு வராங்க.
அப்ப செங்கோட்டையன் தப்பு பண்ணிட்டாருல, அந்த வாய்ப்பை வாங்கியிருக்கணும்ல. இன்னொரு வார்த்தை அழுத்தி சொல்றாரு, அதிமுகவுக்கு துரோகம் நினைக்கிறவங்க நடு ரோட்ல தான் நிக்க போறீங்க. Sasikala, ஓபிஎஸ்சி, டிடிவி எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்றாரு அவரு.
அது அவருக்கே நாங்கள் திருப்பி சொல்றோம். அதாவதுங்க, அதிமுகவுக்கு துரோகம் இழைத்தவர்கள், துரோகத்தையே வரலாறா கொண்டவங்க கூடிய விரைவில் எப்படி நிற்பாங்கன்றதெல்லாம் நம்ம பார்க்க தான் போறோம்.
ம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
என்ன நடக்குது அதிமுகல? செங்கோட்டையன் டெல்லி போறாரு, எடப்பாடியும் டெல்லி போயிருக்காரு, Sasikala அம்மா திடீர்னு வராங்க, ஒரு அறிவிப்பை சொல்றாங்க. என்ன நடக்குது அதிமுகல? Sasikala அம்மா இது வரைக்கும் எடுத்த எல்லா முயற்சியும் தோல்வியில முடிஞ்சிருக்கு, மறுபடியும் ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு வந்திருக்கு. என்ன நடக்குது?
அதாவதுங்க, முதல்ல நம்ம மேல நம்பிக்கை வைக்கணும்னு நேற்று சின்னம்மா வந்து ஒரு பேட்டிட்ட சொல்லியிருந்தாங்க.
ம்
அதாவது அந்த நம்பிக்கை தான் அதிமுக தொண்டர்கள் இன்னைக்கு வந்து மிகுந்த மன உளைச்சல் இருக்கிறாங்க. அதாவது இன்னைக்கு தலைமை மீது மிகுந்த கடுமையான ஒரு கோபத்துல வந்து இன்னைக்கு இருக்கிற அடிமட்ட தொண்டர்கள் இருக்காங்க.
ம்
அந்த தொண்டர்களின் வெளிப்பாடு தான் இன்னைக்கு செங்கோட்டையன், சின்னம்மா, நம்ம ஓ பன்னீர்செல்வம் எல்லாம் பேசுறது வந்து இன்னைக்கு அதனுடைய வெளிப்பாடாக தான் நம்ம அதை பார்க்கணும்.
ம் ம்
இன்னைக்கு வந்து அதிமுகவில் வந்து இன்னைக்கு 1.5 கோடி தொண்டர்களை கொண்ட இயக்கம் இன்னைக்கு சிதலம் அடைஞ்சு போயிருக்கிறதா எல்லா தொண்டர்களும் உணர்றாங்க. அப்போ இந்த சிதலம் அடைஞ்சு போன ஒரு இந்த தொண்டர்களை ஒருங்கிணைச்சு தாய்மை உணர்வோட இராணுவ கட்டுப்பாட்டோட இந்த இயக்கத்தை வழிநடத்த ஒரு தலைமை கிடைக்காதா அப்படின்னு இன்னைக்கு இருக்கிற தொண்டர்கள்லாம் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறதுனால இன்னைக்கு இதெல்லாம் வந்து ஒருங்கிணைக்கணும்.
ம் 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 ம்
ஒருங்கிணைச்சு அதிமுகவை பழைய நிலைமைக்கு கொண்டு போய் மீண்டும் அம்மா ஆட்சி வந்து நம்ம கொண்டு வரணுன்றதுக்காக இன்னைக்கு சின்னம்மா வந்து பயணிச்சுன்னு இருக்காங்க.
ம். இல்லை, இப்போ சின்னம்மா வந்து கொஞ்ச நாள் அமைதியாக இருந்தாங்க. 5 வருஷம் அவங்களால எடுத்த முடிவுகள் எல்லாம் தோல்வியில போகுது. திடீர்னு வராங்க, ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்க. அவங்க அறிக்கை கொடுத்தோன்னே Sengottaiyan டெல்லி பயணிக்கிறாரு, உடனே ஒரு பிரஸ் மீட்டை வைக்கிறாரு. அப்படிங்கிறப்ப அப்ப இவங்களெல்லாம் இயக்குவது பிஜேபிங்கிற ஒரு கருத்து பரவலா பேசப்படுது. அப்ப பாஜக சொன்னாதான் Sasikala அவர்கள் செய்வாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
இல்லை, அதாவதுங்க நம்ம அப்படி பார்க்கக்கூடாது. அதை தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத தானே நம்ம பார்க்கணும்.
ம்.
அதாவது இன்னைக்கு சின்னம்மா ஏன் அமைதியா இருந்தாங்கன்றதுக்கு அவங்களே நிறைய விஷய நேரத்துல அந்த விளக்கத்தை கொடுத்துருக்குறாங்க.
ம். ம்.
அவங்க எடுத்த முயற்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தலைவர் காலத்துல வந்து அதிமுக அன்னைக்கு ஜானி ஜேனி பிரியும் போது அன்னைக்கு இருந்த சூழ்நிலையை வச்சே நிறைய விளக்கங்களை அம்மா வந்து பொதுத்தளத்திலே சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதாவது இன்னைக்கு அமைதியா இருந்ததுக்கு காரணம் வந்து நாங்கள் ஜெயிச்சிருவோம், மீண்டும் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்துருவோம்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம். ம்.
அன்னைக்கு இருக்கிற ரெண்டு இரட்டை தலைமையர்கள் சொன்னதுனால நம்மளால அது கெட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக இவ்வளவு நாள் அமைதி காத்தாங்க.
ம். ம். ம்.
அமைதி காத்துட்டு அப்புறமா வந்து சரி நம்ம இதுக்கு மேலேயும் நம்ம தொண்டர்களோட எண்ணத்துக்கு நம்ம மரியாதை கொடுக்கணுன்றதுக்காக அவங்க களத்துக்கு வந்தாங்க.
ம். ம்.
வந்து அதுல இருந்து தொண்டர்களுக்கு என்ன தேவையோ, இன்னைக்கு கூட சின்னம்மா வீட்டுக்கு போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களையும் தொண்டர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியான கடிதங்களை வந்து அம்மா கிட்ட கொடுத்துட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
அதனால பார்த்துட்டு அம்மாவுக்கு இனியும் நம்ம தாங்கக்கூடாது, இனியும் நம்ம இருக்கக்கூடாதுன்றதுக்காகத்தான்.
Sasikala அம்மாவுக்கு பவரே இல்லை, அவங்க வந்து என்ன செய்ய போறாங்கங்கிறது ஒரு சில பேரோட கருத்தா இருக்கு. என்ன செய்ய போறாங்க, வந்தா என்ன செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க?
நீங்க பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க எப்படி இருக்கு போகுதுன்னு பாருங்க. களம் வந்து இன்னைக்கு வேற மாதிரி மாறி போயிடுச்சுங்க.
ம்.
சின்னம்மா வந்தாதான் இந்த கட்சியை காப்பாற்ற முடியுன்ற அந்த எண்ணம் வந்து எல்லா தொண்டர்கள்கிட்டயும் வந்துருச்சு.
ம். ம்.
அதனாலதான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து எழுச்சியோட இன்னைக்கு வந்து இன்னைக்கு பல்வேறு பிரச்சனைகள் அதிமுக கதையை எடுத்துட்டீங்கனாலே அங்கங்கங்கங்க பிரச்சனை நடக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா தலைமை மீது இன்னைக்கு எல்லாருமே கோவமான ஒரு சூழ்நிலையில இருக்காங்க.
ம். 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 ம்.
இதை வந்து நம்ம வேற மாதிரி கொண்டு போய் சின்னமா வந்து தலைமையேற்றாதான் அதை சரி பண்ண முடியுன்ற நம்பிக்கை எல்லா தொண்டர்களுக்கும் வருது.
ம். இப்போ சமீபத்தில் பேட்டி கொடுக்குறப்ப அவங்க சொல்றாங்க, டிசம்பர்ல வந்து நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் நடக்கும் அதிமுகல அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன என்ன நடக்கும் அந்த டிசம்பர் மாசம் என்ன நடக்க போகுது அதிமுகல?
டிசம்பர் மாதத்திற்குள்ளாக, அதாவதுங்க இந்த அக்டோபர் 17ஆம் தேதி எங்களுடைய கட்சியினுடைய ஆண்டு விழா.
ம். ம்.
அந்த நாளிலேயே ஒரு நல்ல செய்தி வர்றதா எங்களுக்கெல்லாம் தகவல் வந்திருக்கு.
ம்.
அதனால அக்டோபர் டிசம்பர் வந்து இறுதி வடிவத்தை பெறுச்சு.
இல்ல, நல்ல செய்தினா இப்ப எடப்பாடி வந்து என்ன சொல்லிட்டாரு, நான் துரோகிகளை இணைக்க மாட்டேன்னு அவர் ஒத்த காலில் நிக்கிறாரு, நீங்க என்ன பண்ண போறீங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல?
அதாவது எடப்பாடி வந்து அவர் அப்பா வீட்டு கட்சி கிடையாது இல்லையா? அது எடப்பாடிக்கு மட்டுமே சொந்தமான கட்சி அதிமுக கிடையாது.
ம். ம்.
அதாவது ரத்தமும் வியர்வையும் சிந்தி அடிமட்ட தொண்டர்களால வளர்க்கெடுக்கப்பட்ட இயக்கம் அதிமுக.
ம். ம். ம்.
அந்த இயக்கத்துக்கு சொந்தக்காரங்க, உண்மையான சொந்தக்காரங்க யாருன்னு கேட்டீங்கன்னா அடிமட்ட தொண்டர்கள்.
ம். ம்.
அதனால வந்து அவங்க எடுக்கிறது தான் முடிவே தவிர அண்ணன் எடப்பாடி பழனிசாமி எடுக்கிறதுலாம் முடிவா நமக்கு எடுத்துக்க முடியாது.
இல்ல, அவரு என்ன சொல்றாருன்னா துரோகிகள் இவர்கள் அப்படிங்கிறாரு.
யாரு துரோகிகள்? அதை சொல்ற தகுதி யாருக்கு வேணும்?
அது என்ன கேக்குறேன். ம்.
துரோகின்றது யாரு?
ம்.
நீங்க பண்ணது அத்தனையுமே துரோகம்.
ம்.
இன்னைக்கு நம்பிக்கை இது நம்பிக்கை கெட்டவருங்க, நன்றி மறப்பது நன்று என்றுதான் திருக்குறளில் ஓமையா வச்செல்லாம் சொல்றாரு இல்லையா?
திருக்குறள் சொன்னது. ம்.
அந்த திருக்குறளுக்கு பொருத்தமானவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமின்றது அவரே சுய பரிசோதனை செஞ்சுக்கணும்.
இப்போ என்னன்னா டிடிவி என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க வெளியே சொன்னா சில விஷயங்கள் உங்களுக்கு அசிங்கமா போயிருங்கிறாரு.
ஆமா
ஆனா எடப்பாடி மேடையில மக்கள் மன்றத்துல சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஏன் இன்னும் சசிகலாவுக்கு டிடிவிக்கு தயக்கம்? சொல்லிருங்களா என்ன நடந்துச்சுங்கிறத?
சார், அதாவது நம்ம ஒரு விஷயத்தை உத்து பார்க்கணும். என்னன்னா, சின்னம்மா மாதிரியான ஒரு தலைமை என்ன எடுத்தம் கவுத்தம்லாம் பேசுற ஆளுக்கு, ஒரு மேடையில போயிட்டு பேச வேண்டிய விஷயத்தெல்லாம் பேசுற ஆளு கிடையாது இன்னைக்கு வரைக்கும் சார்.
ம். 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 ம்.
இன்னைக்கு அவர் என்னென்னமோ பேசிட்டார். எடப்பாடி பழனிசாமி சின்னம்மாவை பத்தி பல்வேறு விஷயங்களை வந்து ரொம்ப ஒரு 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 எல்லையை மீறி பேசிட்டார்.
ம். ம். ம்.
ஆனா எந்த இடத்துலையுமே என் காலில் விழுந்து பதவி வாங்கிய பழனிசாமி, துரோகி பழனிசாமி இப்படின்னு எந்த இடத்துலையும் அவங்க பதிவு செய்யல.
ம். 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 ம்.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க ஒரு தாய்மை உணர்வோட அம்மா எப்படி வந்து எல்லாரையும் அனுசரிச்சு கூப்பிட்டு போனாங்களோ அந்த மாதிரியான ஒரு பயிற்சி பட்டறையில பயின்றவங்க சின்னம்மா.
ம். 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 ம்.
அதனால வந்து அவங்களுடைய குணமும் அப்படிதான் இருக்கு.
இப்போ சசிகலாவை எடப்பாடி இப்படி துரோகம் பண்ணிட்டாருன்னா, எடப்பாடி எந்த வகையில துரோகம் பண்ணிட்டாரு சசிகலாவுக்கு?
நம்ம எல்லாம் ஊர் உலகம் எல்லாம் பார்த்தது தானே.
ம்.
ஊர் உலகம் பார்த்து கூவத்தூர்ல எவ்வளவு பிரச்சனை நடந்தது, அன்னைக்கு எவ்வளவு பெரிய ஒரு அசாதாரண சூழ்நிலை, அம்மா சிறைக்கு போக போறாங்கன்ற ஒரு செய்தி வருது.
ம். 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 ம்.
அன்னைக்கு நம்ம ஆட்சி வந்து கட்டுக்கோப்பா இருக்கணும், அந்த கட்டுக்கோப்பா அந்த ஆட்சியை நம்ம நிலைநிறுத்திட்டு போகணும்னு நம்மளா இருந்தா நம்ம எப்படியோ ஏதோ ஒன்று பண்ணிட்டு போயிருப்போம்.
ம். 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 ம்.
அன்னைக்கு சூழ்நிலையிலும் கூட அந்த எண்ணம், அந்த அந்த ஒரு சின்ன ஒரு மனசுக்குள்ள எந்த எண்ணமே இல்லாம நம்ம ஆட்சியை வந்து சரி பண்ணிட்டு போகணுன்ட்டு அந்த நேரத்துலையும் கூவத்தூர் எல்லாரையும் கூப்பிட்டு போய் எல்லா எம்எல்ஏக்களுக்கும் எல்லாத்தையும் பேசி, இவர்தான் என் சகோதரர், இவருக்கு எல்லாமே ஆதரவு கொடுங்க.
ம். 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 சரி, இப்ப இதுல ஒரு கேள்வி. இப்ப எடப்பாடிக்கு முன்னாடி செங்கோட்டையனை தான் தேர்வு செஞ்சாங்களா?
ஆமா சார், செங்கோட்டையன் தான் தேர்வா இருந்துச்சு அன்னைக்கு தேர்வு.
ம்.
அவரு செங்கோட்டையன் தான் மறுத்தளிச்சதுனால தானே நம்ம அந்த முடிவுக்கு வராங்க.
அப்ப செங்கோட்டையன் தப்பு பண்ணிட்டாருல, அந்த வாய்ப்பை வாங்கியிருக்கணும்ல.
இல்ல அவரே அவர் சொல்றாரு இல்லையா, நான் 2 முறை எனக்கு வாய்ப்பு வந்துச்சு, அந்த 2 முறையும் நான் வாய்ப்பை தவற விட்டேன், அது தப்புன்றதை நானே உணர்ன்றதையும் சொல்றாரு.
ஆ. ம். ம். ம்.
அதுல நம்ம வந்து அன்னைக்கு நான் அதான் சார், நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடக்க போறவை நல்லதா இருக்கட்டும்ன்றதுதான் எல்லாருடைய கான்செப்ட்.
ம். ம். இப்ப நீங்களும் Sasikala மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாங்க சார், அதாவது அவங்க வந்து சொல்றது தானே நம்ம சொல்ல முடியும்.
ஆ. இப்போ கூவத்தூர் மேட்ரு நிறைய பேருக்கு தெரியாம சில விஷயங்கள்லாம் இருந்துச்சு. இப்போ வெளிப்படையா டிடிவியை போட்டு உடைக்கிறாரு. அதுக்கு பிரதிபலன் என்ன காரணம் அப்படின்னா எடப்பாடி பேசின பேச்சு தான்.
ஆமா,
பாஜக தான் எங்க நாலு வருஷத்துக்கு அந்த ஆட்சியை காப்பாத்துனாங்கிற அவர் பேசினனால இவர் சில விஷயங்களை பேச வேண்டியதா இருக்கு. இப்போ கூவத்தூர்ல நடந்தது, இப்ப எடப்பாடி பேசினது, இந்த அதிமுக ஆட்சியை யார் தான் காப்பாத்துனது?
அதிமுக ஆட்சியை யாரு காப்பாற்றணுன்றதுக்கு அன்னைக்கு இருந்த 122 எம்எல்ஏக்கள், அப்புறம் அதாவது அந்த 122 எம்எல்ஏக்களையும் ஒருங்கிணைச்சு அன்னைக்கு கூட்டு வந்து இவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம வந்து ஒரு ஒரு தலைமை, அதாவது தலைமைன்றதை தாண்டி ஒரு தாயா இருந்து அன்னைக்கு அந்த ஆட்சியை காப்பாத்தின பெருமை சின்னம்மாவுக்கு தான் சார்.
ம். ம். ம்.
அது எல்லாருக்குமே தெரியும். எடப்பாடி மனசாட்சி கிட்ட போய் கேட்க சொல்லுங்க, அவர் வேற எங்கேயும் போய் கேட்க வேண்டாம்.
இல்ல பொய் பேசுறாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாங்க, பொது வெளியில இப்படி ஒரு பொய் அபாண்டமா சும்மா சொல்ற ஒரு பழக்கம் வந்து அண்ணன் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் பொருந்தும்.
இல்ல இப்ப அவர் பொய் பேசினாலும் இப்ப அவர் கூட மூத்த அமைச்சர்கள்லாம் முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க.
இருக்காங்க.
இப்ப அவங்களாம் விட்டுட்டு உதறி தள்ளிட்டு வரோம்ல, அவங்க ஏன் ஸ்ட்ராங்கா அவர் கூட நிக்கிறாருங்கிற ஒரு கேள்வி வருது.
எல்லாருமே பொறுமை கேட்கறாங்க. இது நீங்களும் இப்ப பொறுத்திருந்து நம்ம பார்ப்போம். நிறைய விஷயங்கள் அம்மா பண்ணிட்டு இருக்கிறாங்க. பொறுத்து இருந்தோம்னா எல்லாத்துக்குமா விடை கிடைக்க போகுது.
அப்போ எல்லா வேலுமணி எல்லாருமே அதிருப்தியில தான் இருக்காங்க.
ஏன் சார், அதாவது நம்ம ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் எடுக்க முடியாது. அதிமுகவில் இன்னைக்கு மிகப்பெரிய அதிருப்தி ஒரு நிலையில இருக்காங்க. அவர் கூட இருக்கிறவங்கள, எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கிறவங்கள ஒருங்கிணைச்சாங்க சார். ஒரே ஒரு எடுத்துக்காட்டு, நேத்து அண்ணாவுடைய பிறந்த நாள் விழா சென்னையில எல்லாம் அண்ணா சாலையில விமர்சிச்சாங்க. எல்லாம் நல்லா அரசு சார்பிலையும் போச்சு. எல்லாம் சின்னம்மா வராங்க. சின்னம்மா வர்றதுக்கு முன்னாடி அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அங்க மலர் தூவி மரியாதை செலுத்துறாரு. அங்க வந்து பாத்தீங்கன்னா இவர் முன்னாள் அமைச்சர் TKM Chinnaiya வந்து காருக்கு வராரு. அவர் காருக்கு வராரு. நாங்க கண்கூட பார்த்ததை சொல்றேன். அங்க ஒரு எடப்பாடி அணியை சார்ந்து ஒரு 15-20 நிர்வாகிகள் என்ன பண்றாங்க, அவர் காரை நோக்கி வேகமா ஓடுறாங்க. அவரும் என்னவோ சரின்ட்டு வாங்கன்ட்டு அவரும் கேட்கிறாரு. கேட்டதுக்கு அவங்களுடைய கேள்வி என்ன, போயிடவுடனே நானும் வேற மாதிரி தான் நினைச்சுக்கிட்டாங்க நின்றுட்டு இருந்தோம். அவங்க கேட்ட முதல் வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கட்சி எப்படி நான் ஒண்ணு சேர்க்க போறீங்க, அண்ணங்கிட்ட சொல்லுங்களா, நாங்கெல்லாம் சொல்ல முடியாதுன்னா நீங்கெல்லாம் கூட இருக்கீங்க, நீங்க அண்ணங்கிட்ட சொல்லி கட்சியை ஒண்ணு சேருங்கண்ணா, கட்சி ஒண்ணு சேர்த்தாதான் நம்ம வந்து வலிமையா நம்ம இந்த எலெக்ஷன் நம்ம எதிர்கொள்ள முடியும். அதனால நீங்க உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்லணும்னா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவரு TKM சின்னையாவில எதுவுமே சொல்ல முடியல, எதுவுமே சொல்ல முடியாம எல்லாம் அதாவதுங்க அதிருப்தின்னு சொல்றதை தாண்டி எல்லாரும் மனசுலயும் ஒற்றுமைன்ற அந்த எண்ணம் வந்துருச்சு இல்ல.
அவரும் அதிருப்தியில தான் இருக்காரு.
அதிருப்தின்றதை நம்ம பார்க்க கூடாது. ஒற்றுமை அப்படின்ற அந்த எண்ணங்கள் வந்ததுனாலதான் எல்லாரும் மனசுக்குள்ளேயும் அந்த எண்ணம் இருக்கு.
இப்போ சில பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, பொது மேடையிலே ஐயா நாங்க வந்து காலில் வேணா உழுவுறோம், திரும்பி கட்சி ஒன்னா ஆகட்டுங்கிற ஒரு இறக்கத்தோடய பேசிட்டாங்க.
ஆமா,
அப்பயும் எடப்பாடி ஒரு கல் நெஞ்சா இருக்காரு ஏங்கிற ஒரு கேள்வி வருது
சார். இப்ப நம்ம ஒரே ஒரு விஷயத்த நம்ம எடுத்து
நீங்க எல்லாம் வந்துட்டு அவரை வந்து வெளியே அமைச்சிருவீங்க பயமா?
இதுதான் சொல்ல வரேன். இப்ப ஒரு தலைவர்ன்றது எப்படியா இருக்கணும்? தலைவர் பதவியில இருக்கிறவங்க எந்த மாதிரியான ஒரு மனநிலையில இருக்கணும்? அதாவது அம்மா காலத்திலயும் சரி, தலைவர் காலத்திலயும் சரி, அவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லா காலகட்டத்திலையும் எதிர்ப்பாளர்கள் இருக்கதான் செய்வாங்க. ஒரு கட்சின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த கட்சியில நல்லவங்க, கெட்டவங்க, எதிர்ப்பாளர்கள், ஆதரவாளர்கள் எல்லாருமே இருப்பாங்க. அவ்வளவு பேரையும் ஒருங்கிணைச்சு அனுசரிச்சு கொண்டு போறது தானே ஒரு தலைவருக்கான அழகு. அண்ணன் எடப்பாடி பழனிசாமி தலைவர்ன்ற ரேஞ்சுக்கு நாங்க எடுக்கல, இருந்தாலும் சொல்ல வரேன், இன்னைக்கு தலைமையில நீங்க தானே இருக்கீங்க. இப்படி ஒரு பொது வெளியில ஒரு காஞ்சிபுரத்துல ஒரு கூட்டம் நடக்குது, அந்த கூட்டத்துல ஒரு நிர்வாகி மனக்குமுறலாவே சொல்றாரு, இந்த நாங்க உங்க காலில் விழுறோனே, எங்களை கட்சியில சேர்த்துங்க, கட்சி ஒண்ணு ஒற்றுமையா கொண்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதை கூட எடுத்துக்காம அதாவது இவ்வளவு பிடிவாதம் உங்களுக்கு எதுக்கு? இவ்வளவு பிடிவாதம்
இல்ல, அதுதான் அவர் ஏன் பயப்படுறாருங்கிற. இப்போ நீங்க சொல்றீங்க Sengottaiyan பேசுறப்ப கூட எந்த நிபந்தனையும் இல்லாம நாங்க பழைய ஆட்கள்லாம் ஒன்றிணைக்கணுங்கிறாங்க. அப்ப நீங்க பொறுப்பு கேட்கல, எதுவும் கேட்கல, நிபந்தனை இல்லைன்னு சொல்லிட்டீங்க.
ஆமா,
அப்பயும் எடப்பாடி இணைச்சிக்கிறதுல என்ன ஆபத்து இருக்குன்னு அவர் நினைக்கிறாருங்கிற நான். இப்ப ஏதோ ஒரு விஷயம் மறைஞ்சிட்டு இருக்குல்ல, அதான் என்ன விஷயம்னு கேக்குறேன்.
ஆபத்துன்றது அதாவதுங்க, அவர் வந்து என்னன்னா முதலமைச்சராக இருந்து பழகிட்டாரு, பொதுச் செயலாளராக இருந்து வந்து இந்த ஒரு 2 வருஷத்துல அப்படியே இருந்து அதை அந்த செட்டப்பை கொண்டு போயிட்டாரு.
ம் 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 ம்
இப்போ என்ன நினைக்கிறாருன்னா, இவங்களெல்லாம் உள்ள வந்துட்டாங்கன்னா, சின்ன மாமா வந்துட்டாங்க, ஓபிஎஸ் வந்துட்டாரு, அப்புறம் Sengottaiyan மாதிரியான ஆளுங்க நம்ம மீண்டும் அதாவது பழைய நிலைமைக்கு வந்து பவருக்கு வந்துட்டாங்கன்னா நம்ம நிலைமை என்ன ஆகுமோ, நம்ம நிலைமை இன்னும் அதல பாதாளத்துல போயிருமோ, தொண்டர்கள் நம்மளை வந்து மதிக்க மாட்டாங்களோ, நம்மளுக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பை நம்ம வந்து இந்த இந்த அதாவது எப்படியாவது அதாவதுங்க வெற்றி தோல்வின்றதை வந்து தாண்டி அவருக்கு வெற்றின்றதே மனசுல கிடையாது.
ம் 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 ம்
நேற்று ஒரு பேட்டி, அதாவது நேற்று வடபழனியில நடந்த கூட்டத்துல, பிரச்சார கூட்டத்துல பேசுறாரு.
ம் ம்
அதாவது ஒரு பொதுக்கூட்டத்துல எப்படி பேசுறாருன்னா, எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் முக்கியம் இல்லை, தன்மானம் முக்கியம்.
ம் ம் சுயமரியாதை முக்கியங்கிறாரு.
தன்மானத்தை பத்தி எல்லாம் வந்து அண்ணன் எடப்பாடி பழனிசாமி பேசலாமா?
ம் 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 ம்
இது எவ்வளவு பெரிய வந்து என்ன சொல்றதுன்னே எங்களுக்கு தெரியல. தன்மானம் வந்து யாரு எதை பத்தி பேசுறதுக்குன்னு என்ற ஒரு ஒரு கோட்பாடு இல்லாம போச்சு தமிழ்நாட்டுல.
ம் ம்
தன்மானத்தை பத்தி அண்ணன் எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு நேத்து.
ம் இப்போ அவர் என்ன இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, ஓபிஎஸ் வந்து நான் நினைக்க கனவுல கூட அதிமுக நினைச்சுக்க மாட்டேங்கிறத தெளிவுபடுத்திட்டாரு. அவர் அதிமுக எவ்வளவு பெரிய ஒரு அலுவலகம், அது தெய்வமா வணங்குற கோவில், அதை உடைச்சு இது பண்ண ஆளை நான் எப்படி சேர்த்துக்கணுங்கிறாரு அவர்.
அதாவதுங்க
அவர் சொல்றது நியாயம் இருக்குல்ல?
இல்ல, நியாயம்னு பார்த்தோம்னா கொடநாடும் வந்து நாங்க தெய்வமா மதிச்ச கோயில், அதுவும் நான் எங்களுடைய இடம்.
ம் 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 ம்
அதாவது சின்ன அம்மா வந்து ஒரு முகாமலுவாகவே செல்லப்பட்ட ஒரு இடம். அந்த இடத்துல வந்து ஒரு கொலை கொள்ளைன்னு நிறைய விஷயங்கள் நினைச்சு அதை பத்தி ஏன் பேச மாட்டாரு?
ம் ம் ஆ.
அதையும் தானே பேசணும். அதாவதுங்க இது தவறுன்னா அதுவும் தானே தவறு, அதையும் பேசணும்ல, நம்ம அப்படி தானே பார்க்கணும்.
தொடர்ந்து இந்த எடப்பாடிக்கு ஒரு அச்சம் இருக்குன்னா எதனால அவர் வந்து அந்த அனுசரிச்சு போக மாட்டேங்கிறாருங்கிற ஒரு விஷயம் சுத்திக்கிட்டே இருக்கு. இப்ப திரும்பி இன்னைக்கு டெல்லிக்கு போயிருக்காரு, ஏன் டெல்லிக்கு போகணும், என்ன பேச போறாருங்கிற ஒரு கேள்வி வருது.
அதான் நீங்களே பார்த்து நம்ம தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும். தன்மானத்தை பத்தி பேசிட்டு காலையில 4:30 மணிக்கெல்லாம் ஃபிளைட் ஏறி போனதான் அவருடைய தன்மானம்.
இல்ல அதுதான் கேக்குறேன், ஏங்கிற மாதிரி ஒரு கேள்வி வருதுல்ல.
அது தன்மானம், அதுதான் அவர் தன்மானத்தை இன்னைக்கு நைட்டு சொல்றேன்னு இருக்கிறாரு. அவர் தன்மானத்தை எப்படி பேசுறாருன்னு பார்ப்போம்.
இப்ப அதிமுகவோட பாஜக அதிமுக வந்து பாஜகவோட இணைஞ்ச உடனே தொண்டர்கள்லாம் அதிருப்தி ஆனாங்க. சில இடத்துல கண்ணீர் விட்டு கதறினதெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு.
ஆமா, இருந்தது.
இப்ப அப்பேற்பட்ட தொண்டர்களை மதிக்காம இவரே வெளிப்படையா நான் பாஜகவுக்கு நன்றி கடன் பட்டிருக்கோங்கிறாரு. அதை எப்படி எடுத்துக்கிறது? அதை இவர் நன்றி கடன் பட்டிருக்காரா இல்ல தொண்டர்கள் நன்றி கடன் பட்டிருக்காங்களாங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
இல்ல, அதுதான் அந்த நன்றி கடன் பேசுறாருல்ல, அவருக்கு மனசாட்சி கொஞ்சம் கூட உறுத்தலையா?
ம் ம்
இந்த ஆட்சியை காப்பாத்துனது யாருங்க? அன்னைக்கு சூழ்நிலை இந்த ஆட்சியை காப்பாத்துனது யாரு?
ம் ம்
உங்களுக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்து அன்னைக்கு இருக்கிற எம்எல்ஏக்கள் எல்லாம் கூவத்தூர் கூட்டு போய் உங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்து எல்லாம் பண்ணது சின்னம்மா.
ம் ம் ம்
இவர் நன்றி கடன் யாருக்கு இருக்கிறாராம்? பிஜேபிக்கு இருக்காராம்.
ம் ம்
இருங்க, இல்லைன்னு சொல்லலை. அதாவது ஒரு மத்தியில இருக்கிற கட்சியோட ஆட்சியோட நம்ம இணக்கமா போறதுல எந்த வித தவறும் கிடையாது.
ம் ம்
அதுக்காக வந்து நன்றி கடன் யாருக்கு பட்டிருக்கிறான்றதை பத்தி சொல்லும் பொழுதுதான் தொண்டர்களுக்கு இன்னும் கோபம் வருது.
ம்
அதாவது அதிமுகவுடைய வரலாறுல இல்லாத ஒரு தோல்விங்க.
ம் ம் ம்.
10 தேர்தலில் தோல்வி, 2 தேர்தலில் நம்ம புறக்கணிப்பு.
ம். ம். ம்.
இன்னும் எத்தனை தேர்தலில் நீங்க தோல்வி அடைய போறீங்க?
ம்.
இன்னும் எத்தனை தேர்தலில் நம்ம வந்து தோல்வியே சந்திச்சுட்டு இருக்க போறோம்?
ம்.
எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா வந்த பிறகு, பொதுச் செயலாளராக ஆன பிறகு ஏதாவது ஒரு எலெக்ஷன்ல ஜெயிச்சிருக்காரான்னு சொல்லுங்க பாப்போம், அதை பத்தி பேசுவோம்.
ம். சரி, இப்போ Sasikala அம்மாவுக்கு பாஜகவோட இணைஞ்சு பணியாற்றுறதுல எந்த பிரச்சனையும் இல்லையா? அப்படி இப்போ அது ஒரு விமர்சனமா வரும்ல.
அதாவதுங்க இன்னைக்கு
இப்ப ஜெயலலிதா அம்மாவும் பாஜகவோட கூட்டணி நான் வரலாற்றுல ஒரு தவறு பண்ணிட்டேன்னு ஒத்துக்கிட்டாங்க.
இல்ல வரலாறு
அதுக்கப்புறம் பாஜகவை அவங்க நெருங்க கூட இல்லை, மோடியா லேடியாங்கிற பிரச்சாரம்லாம் வந்துச்சு.
இருந்துச்சு.
இப்ப நீங்க எல்லாம் ஒன்றிணைங்கன்னு பேசுறீங்க, ஆனா பாஜக கூட்டணி வேணாம்னு யாருமே பேசலையே.
இல்ல பாஜக கூட்டணி அதுன்றதெல்லாம் சார் ரெண்டாவது விஷயம் சார். அதாவது கூட்டணின்றதெல்லாம் தலைவர்கள் முடிவெடுக்கிற விஷயம்.
ம். ம்.
அதாவது கட்சியின்
இல்ல அதுதான் நான் கேட்கிறேன். அப்ப நீங்களாம் கூட தொண்டர்களை மதிக்கலைங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல? இப்ப தொண்டர்களை ஒருத்தனை போய் இப்ப நீங்க கேட்டா தானே தெரியும் சார், பாஜகனாலதான் சார் தோத்தோன்னு அவங்க எல்லாருமே தான் சொன்னாங்க.
அதுதான் சார், அதுதான் அந்த பாருங்க. இப்ப ஒரு 2024 தேர்தலுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு?
ம்.
நாடாளுமன்ற தேர்தல் இல்ல, அடுத்து வர சட்டமன்ற தேர்தலையும் நாங்க பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டோம், அதனால சிறுபான்மையர்கள் எங்களை நம்பி ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ம். ம். ஆமா, அது எஸ்டிபிஐ மீட்டிங்ல பேசினாரு. ம்.
போயிட்டு பேசினாரா இல்லையா?
ம்.
பேசிட்ட பிறகு இதுக்குள்ள வந்து இந்த 2026 எலெக்ஷன், அதாவது போன எலெக்ஷன்ல அவங்க கூட நான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு 26ல ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கூட்டணியை உறுதிப்படுத்த வேண்டிய நிலைமை ஏன் எடப்பாடிக்கு வந்துச்சு?
ம். ம்.
நம்ம புரிஞ்சுக்கணும்ல.
ம். ம்.
அதாவதுங்க இந்த கூட்டணிக்கான நிர்பந்தம் எதனால உங்களுக்கு வந்துச்சு?
ம். ம்.
நம்ம வந்துங்க நம்ம ஆபீஸ்ல, நம்ம கட்சி ஆபீஸ்ல அது கூட்டணிக்காக காத்திருந்த கட்சிகளை வந்து எவ்வளோ பேர் சொல்றதெல்லாம் முடியாது, எவ்வளவோ மணிக்கணக்கில் காத்துக்கின்ற காலங்கள் உண்டு.
ம். ம். ம்.
அந்த விஷயத்தெல்லாம் இன்னைக்கு காத்துல பறக்க விட்டுட்டு இவரு தேடி போயிட்டு கூட்டணி வைக்க வேண்டிய சூழல்.
ம். ம்.
சின்ன கட்சி கூட நம்மளை மதிக்க மாட்டேதுங்க.
ம்.
அதுக்கு அந்த அந்த நிலையை ஏற்படுத்தி விட்டது யாரு?
ம்.
எடப்பாடி பழனிசாமி தானே
ம். இல்ல, இப்போ ஓபிஎஸ் வந்து சரியா இருந்தாரா Sasikala அம்மாவுக்கு அப்படிங்கிற இன்னொரு சந்தேகம் வருது இல்ல?
சார். அதாவது ஒரு விஷயத்தை வந்து நம்ம பார்க்கணும்
ஏன்னா Sasikala அம்மா முதலமைச்சர் அவருக்கு ஏற்பாடுலாம் செய்யப்படு, இவர் தானே போய் தர்ம யுத்தம் போட்டு அதை கலைச்சாரு.
இல்ல, அதுதான் அது சில நேரங்கள்ல
அந்த கோபம் ஆறிடுச்சா Sasikala அம்மாக்குங்கிற இன்னொரு கேள்வி வருது இல்ல?
தாய்மை உணர்வு சார். அந்த தாய்மை உணர்வு தான் மனமாட்சியங்களை கடந்து நம்ம எல்லாம் ஒன்று இணைஞ்சு நம்ம பயணிக்கணும்ன்ற அறிக்கையை அவங்க வெளிப்படுத்துறாங்க.
ம்.
மனமாட்சியங்கள் எல்லாருக்கும் இருக்கு சார். ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு மேல ஒரு ஒரு விதமான இது வரும்.
ம். ஆ.
அதெல்லாம் நம்ம சரி பண்ணி அடுத்த அதாவது கட்சின்னும் போது நம்ம அந்த மனநிலையில வந்துடணும்ல.
ம்.
அதுதானே எல்லா தலைவர்களும் சொல்றாங்க.
ம். ம்.
ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் அது முட்டுக்கட்டையே தவிர மற்றபடி வேற யாரும் அதுக்கு முட்டுக்கட்டை கிடையாது.
இப்போ Sengottaiyan என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தா 30 சீட்டு எம்பி ஜெயிச்சிருப்போம்னு சொல்றாரு.
ஜெயிச்சிருக்கலாம்.
அது எப்படி சாத்தியமாயிருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
அதாவதுங்க நாடாளுமன்ற தேர்தலை எதை வந்து மக்கள் மையப்படுத்தி ஓட்டு போடுறாங்க?
ம்.
அதாவது பிரைம் மினிஸ்டர் யார், பிரதமர் யார் அப்படின்றத மையப்படுத்தி தான் அன்னைக்கு தேர்தலோட அந்த அஜெண்டா இருக்கும்.
ம். ம். ம்.
அப்ப அதை பேஸ் பண்ணி தான் அன்னைக்கு இருக்கிற மக்கள் வந்து அதை மனநிலையில தான் ஓட்டு போடுவாங்க.
ம்.
அப்போ நம்ம அவங்க கூட சேர்ந்துருந்தோம்னா நம்ம எப்படியும் வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வர போறது இல்லை, பிஜேபி தான் வரப்போகுது.
ம். ம்.
அப்போ பிஜேபி கூட நம்ம வந்து நம்ம நம்ம வாக்குகளை சிந்தாம செதறாம போட்டோம்னா நம்ம வந்து அதாவது நம்ம அடுத்தடுத்த கட்டங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு வளர்ச்சி திட்டங்கள் கிடைக்கும் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்திருக்கலாம்.
ம். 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 ம்.
டெல்லிக்கு வந்து ஜெயலலிதாவோட மகள்னு சொல்லிட்டு ஒரு லேடி வந்து போயிட்டு அமித்ஷாவை அரை மணி நேரம் சந்திச்சேன்னு சொல்லி சொல்றாங்க. அது அந்த லேடி யாரு என்னங்கிறது அது சார்பா ஒரு அறிக்கையை யாருமே விடல. ஈவன் சின்னம்மா கூட விடல. ஏன்னா சின்னம்மாவுக்கு தெரியாத ரகசியங்களே கிடையாது. ஏன் அந்த லேடி போய் அமித்ஷாவை பார்க்கணும், அவங்க ஏன் அதிமுக ஒன்றிணைக்கணுங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
அதாவதுங்க, இது மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லி நம்ம வேறத்தை கேள்நடிக்கூடாது. அதாவது அமித்ஷாவை சந்திச்சதை அவர் சொல்றாரு, அவங்க சொல்றாங்க, அந்த அம்மா சொல்லுது.
இல்ல அவர் அமித்ஷா இடம்
ஆனா அவரு அது அமித்ஷா அலுவலகத்துல இருந்து நம்ம ஏதாவது தகவல் வந்ததா கிடையாது இல்லையா?
ம் ம்
அப்ப நம்ம அதை பத்தி பேசுறதுக்கு அது எந்த விதத்துல பொருத்தமா இருக்குன்னு தெரியல.
ம் இப்போ அதே போல டிடிவி என்ன சொல்றாருன்னா, வார்த்தைக்கு வார்த்தைக்கு சில நலம் விரும்பிகள் சொன்னனால தான் நாங்கள் இந்த 4 வருஷம் பொறுமையா இருந்தோம்.
அது நம்ம கடந்து போறதுதான் நல்லது.
சில இடங்கள்ல நலம் விரும்பி நலம் விரும்பின்னு சொல்றாங்க. அந்த நலம் விரும்பி யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
அதாவதுங்க, நம்ம ஒரு இன்னொரு விஷயத்தையும் அண்ணன் டிடிவி தினகரன் அண்ணன் சொன்னாங்க, அதையும் நம்ம மையப்படுத்தி பேசணும்.
ம்
என்னன்னா, அதாவது திருந்துவார்கள் இல்லை திருத்தப்படுவார்கள், திருத்தப்பட வைப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதாவது அவங்கெல்லாம் நான் என்ன நினைச்சதுன்னா, சரி பிஜேபி, அதாவது இது இன்னைக்கு நேற்று நடக்கிற விஷயம் இல்லை சார்.
ம் ம் ம்
ஏதாவது வந்து மத்தியில் இருக்கிற ஒரு கட்சி வந்து எப்பயுமே ஒரு மத்தியஸ்தம் பண்ணி ஒருங்கிணைச்சு நம்மளை இது பண்ணோம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல வந்து அன்னைக்கு இருந்தாங்க.
ம் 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 ம்
சரி ஏதாவது சரி பண்ணுவாங்க, ஒரு கொடை கூட கொண்டு வருவாங்க அப்படின்ட்டு.
ம்
ஆனா எதையுமே வந்து அண்ணன் எடப்பாடி பழனிசாமி எல்லாத்துக்குமே முட்டுக்கட்டை போட்டு அதை எல்லாத்துக்கும் முடிவு கட்டுறாரு.
ம்
அப்போ வந்து அவருக்கு வெற்றி அதாவது வெற்றின்ற அந்த எண்ணமே மனசுக்குள்ள வரல. நம்ம எப்படி போனாலும் பரவாயில்ல, கட்சி வீணா போனா போது, மக்கள் எப்படி போனாலும் போறாங்க, தொண்டர்கள் எப்படி போனாலும் போறாங்க, நமக்கு தேவை அதிமுக ஒரு ஒரு பெரிய கையில ஒரு குரங்கு கையில பூமாலை மாட்டின மாதிரி மாட்டிக்கிச்சு.
ம் ம்
அதை எப்படி எப்படிலாம் பால்படுத்தணுமோ அப்படிலாம் பால்படுத்திட்டு இருக்காரு அண்ணன் பழனிசாமி.
இல்லை, இப்போ அதுதான் எடப்பாடிக்கு வந்து பிடிக்காத காரணத்தினால தான் டிடிவி எல்லாம் பாஜக கூட்டணியில வெளியேற்றுறாரா எடப்பாடி?
பாஜகவுக்கு நிர்பந்தம் பண்றாரு. அதாவது அந்த இவங்கெல்லாம் இருந்தா நான் அந்த இது இப்படி பண்ண மாட்டேன், நான் எனக்கு இவங்க வந்தா நான் வரமாட்டேன், நான் இவங்க இருந்தா, அதாவது முகத்துல முழிக்கிறதுக்கே வந்து அச்சப்படுகிறார் பழனிசாமி.
ம் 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 ம்
அதாவதுங்க, சின்னம்மா முகத்துலையும் அண்ணன் டிடிவி தினகரன் முகத்துலையும் அண்ணன் ஓபிஎஸ் இவங்க முகத்தெல்லாம் முழிக்கிறதுக்கே அவர் வந்து தயக்கப்படுறார்.
ம் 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 ம்
ஏன் தயக்கப்படுறாருன்னா அது அவரை தான் போய் நம்ம கேட்கணும், ஏன் தயக்கப்படுறீங்க, ஏன் உங்ககிட்ட வரமாட்டீங்க, பேச மாட்டீங்க அப்படின்னு. அவர் மனசுல எதுவுமே இல்லை, தொண்டர்கள் என்னதான் தலைவராக ஏத்துக்கிட்டாங்கன்னா வந்து நீங்களே பேச வேண்டியதானே.
ம் ம் இப்போ அதே போல் அவர் இன்னொரு வார்த்தை அழுத்தி சொல்றாரு, அதிமுகவுக்கு துரோகம் நினைக்கிறவங்க நடு ரோட்ல தான் நிற்க போறீங்க. சசிகலா, ஓபிஎஸ்சி, டிடிவி எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்றாரு அவரு.
அது அவருக்கே நாங்கள் திருப்பி சொல்றோம். அதாவதுங்க, அதிமுகவுக்கு துரோகம் இழைத்தவர்கள், துரோகத்தையே வரலாறாக கொண்டவங்க கூடிய விரைவில் எப்படி நிற்பாங்கன்றதெல்லாம் நம்ம பார்க்க தான் போறோம்.
ம் ம் ம்
தமிழ்நாட்டு மக்கள் அதை பார்க்க தான் போறாங்க.
இப்போ அதே போல் டிடிவி பேசுகிறப்ப சில விஷயங்கள் வந்து தவெகவுடைய விஜய் குறித்து சில இடங்கள்ல சேர்த்து சேர்த்து பேசிக்கிறாரு. அது சசிகலா அம்மாவுக்கு விருப்பமா விஜயோட இணைஞ்சு வேலை செய்யுங்கலாம் சொல்லுவாங்களா? அந்த மாதிரி ஏதாவது ட்விஸ்ட் இருக்க போதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
ட்விஸ்ட்ன்றதெல்லாம் இன்னும் நம்ம இன்னும் தேர்தலுக்கு 8 மாசம் இருக்கு.
இல்லை, இப்போ டிடிவி பேச ஆரம்பிச்சிட்டாரு, விஜய் கூட போனா என்ன தவறுங்கிறது சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு.
இல்லை பேசுறாரு இல்லை சார், அதுதான் அதாவது ஒரு ஜனநாயக, நம்ம இந்தியான்றது ஒரு ஜனநாயக நாடு.
இல்லை, நான் என்ன சொல்றேன், எப்படிப்பட்ட அதிமுகல பயணிச்சுக்கிட்டு ஒரு தேர்தலை கூட சந்திக்காத விஜய் நம்பி போலாங்கிற முடிவு எடுக்கிறீங்களே, அப்ப எடப்பாடி பரவாயில்லையேங்கிற மாதிரி தானே தோணும் தொண்டர்களுக்கு.
இல்ல நம்பி போலான்னு அந்த எந்த இடத்துலயுமே பதிவு பண்ணலையே. அதாவது எந்த இடத்துலயுமே நம்பி போலான்னு கூட்டணி வச்சா என்ன தவறுன்னு தான் கேட்டார் அவரு. எப்பயுமே அண்ணன் டிடி தினகரனை பொறுத்த அளவுல எப்பயுமே பிராக்டிக்கலா பேசக்கூடியவர்.
ம் ம்
ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா மனசுல பட்டது அப்படியே பேசக்கூடியவர்.
ம்
அதனால வந்து அவர் பேச்சுல நம்ம எந்த ஒரு உள்ளர்த்தமும் வச்சு நம்ம பார்க்க முடியாது.
ம் ம்
அவர் சொன்னது என்னன்னா, போனா என்ன தப்பு, விஜய் மாதிரியான ஒரு புது முகங்கள் வராங்க, போனா என்ன தப்பு தான்ன்றது கேட்டாரே தவிர மற்றபடி அவர் பெருசாலாம் வந்து விஜய் வந்து முதலமைச்சர் ஆக்கிடணும் அப்படின்ற மாதிரிலாம் அவர் பேசல.
ஆ ம் சரி சார். இப்போ அதே போல் சின்னம்மா சொன்ன மாதிரி நீங்கள் அந்த அக்டோபர் 17 சொன்னிருந்தீங்க.
ஆமா
இப்போ அதெல்லாம் நடக்கலை. 26ல் அதிமுக பாஜக மட்டும் நின்று தேர்தலை சந்திக்கிறாங்க அப்படின்னா மறுபடியும் எப்படி சசிகலா அம்மாவை நம்புவாங்க எல்லாம்?
இல்லைங்க சார், அதாவது நம்ம ஏன் அந்த அளவுக்குலாம் போகணும்? நம்ம வந்து எப்பயுமே பாசிட்டிவாகவே திங்க் பண்ணணும்.
ம் ம் ம்
எப்பயுமே வந்து நம்ம சின்னம்மா வந்து இந்த தேர்தலுக்கு முன்னதாகவே 2026க்கு முன்னதாகவே கட்சி ஒருங்கிணைக்கப்படும்.
ம் ம் ம்
அந்த ஒருங்கிணைந்த அதிமுக தான் இந்த தேர்தலில் போட்டியிடும்.
அப்ப சசிகலா அம்மாவுக்கு என்ன ஆசை இருக்குங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
எல்லாரையும் ஒருங்கிணைச்சு நம்ம ஆட்சியை மீண்டும் கொண்டு வரதான் சின்னம்மாவோட ஆசை.
முதலமைச்சர் ஆகணும்னு ஆசையா இல்ல என்ன ஆகணும்னு ஆசை?
அதாவதுங்க, முதலமைச்சர் ஆகணும்னு அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா எப்ப எப்பயோ ஆயிருக்கலாம்.
ம்
அவங்க எண்ணத்துல அது எதுவுமே துளியும் கிடையாது.
ம்
இவங்கெல்லாம் சேர்ந்துதான் அதெல்லாம் பண்ணாங்களே தவிர அன்னைக்கு சின்னம்மா மனசுல வந்து எதுவுமே கிடையாது.
ம்
சின்னம்மாவுக்கு ஒரே ஒரு எண்ணம், நம்ம அக்கா, அதாவது புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி சிந்தாம சிதறாம தமிழ்நாட்டுல நிலைச்சு நிக்கணும்.
ம் ம் ம்
இந்த 4 வருஷம் வந்து தொடர்ந்து இருக்கிற அந்த 4 வருஷமும் 2 மாசமும் கூடுது. அதாவது இது நம்ம சரியா நடக்கணும்.
ம் ம்
நடக்கிறதுக்கு நம்மளை சார்ந்தவங்க ஒருத்தவங்க இருக்கணும்.
இல்ல அவங்களுக்கு அரசியல் பதவி அதுலலாம் ஆசை இல்லையா சசிகலா அம்மாவுக்கு?
சார், 33 வருஷம் வந்து அம்மா கூடவே இருந்து பழக்கப்பட்டவங்க, அதிகாரத்தை வந்து பார்த்து பழக்கப்பட்டவங்க.
ம் ம்
அவங்களுக்கு வந்து நாங்களாம் கூடவே இருக்கிறதுனால சொல்றோம்.
ம்
அதனால வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த பதவி,
ம்
அதை பண்றது இதை பண்றது புகழ்ன்ற மாதிரிலாம் எந்த ஒரு இதுவும் அவங்களுக்கு ஆசை கிடையாது.
ம்
அவங்களுக்கு தேவை தொண்டர்கள் ஒருங்கிணைஞ்சு தொண்டர்களுக்கோட எண்ணங்களுக்கு மதிப்பளிக்கிறவங்க தான் நம்ம இருக்கணுன்றது அவங்களுக்கு எப்பயுமே ஆசை.
ம் சரி, இப்போ 26ல் ஒன்றிணைஞ்சிருவோங்கிறாங்க. அப்போ எடப்பாடியே அதிமுகலேருந்து விலக்கி விடுவீங்களா இல்லை எப்படி, என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்னு கேட்குறேன்னா?
அதாவதுங்க, நம்ம யாரையுமே விலக்கி விடணும்னு நம்ம சொல்ல வரல.
இல்லை அப்போ இப்போ அடங்காதவர் அப்போ அடங்கிடுவாரா?
இல்லை, யாருமே நம்ம அதாவது நம்ம ஒரு ஒரு இடத்துல நின்று பார்க்கணும் இல்லையா? அதாவது தாய்மை உணர்வோட தான் நம்ம அதை அணுக வேண்டியது இருக்கு.
ம் ம்
எடப்பாடி வந்து யாரோ ஒருத்தர் கிடையாது.
ம்
நாங்கள் வந்து யாரோ ஒருத்தர் பார்க்கல.
ம்
எங்க கட்சியை சார்ந்த ஒரு செயல் வீரர், அதை மாற்றுக்கிறது இல்லை.
ம்
அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மனமாட்சிகளை மாற்றிக்கணும். அதாவது அவர் உள்ள இருக்கிற அந்த கோபமான விஷயங்களை மாற்றி இன்னை அதாவது பண்ண தப்புகள் எல்லாம் சரி பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு அவர் வந்துட்டார்.
ம்
இப்ப சரியான ஒரு காலகட்டம்.
ம் ம்
இந்த காலகட்டத்தில் அவர் சரியான அந்த காலகட்டத்தை பயன்படுத்தி இந்த தேர்தலுக்கு முன்னதா ஒருங்கிணைஞ்ச அதிமுகவை அவர் ஏற்படுத்தினார்னா இந்த தேர்தலில் நமக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு இருக்கு.
ம் ம் இப்போ அண்ணாமலையே எடப்பாடி ஒரு தற்கூரின்னு சொல்லி திட்டினாரு. அந்த அண்ணாமலை திருப்பியுமே அந்த கருத்துல இருந்து அவர் வெளியே பின்வாங்கலை. தனிப்பட்ட நபரா எனக்கு அந்த கருத்துல உடன்பாடு, கூட்டணி ரீதியா நான் அதுல இருந்து அந்த கருத்தை நான் வாபஸ் வாங்க மாட்டேன்னு அண்ணாமலை தெளிவா சொல்லிட்டாரு. அந்த அண்ணாமலை அவர் சொன்ன அவ்வளோ பெரிய வார்த்தையே அவர் மறந்துட்டு அவர் கூட இணக்கமா ஒரே மேடையில பயணிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. உங்களோட 30 வருஷம் 40 வருஷம் சசிகலா அம்மா ஓபிஎஸ் எல்லாம் பயணிச்சிருக்காங்கல்ல, அதெல்லாம் மறந்து போட்டு ஏன் வரமாட்டாருங்கிற பேசுறாங்கல்ல, இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதுதான் இந்த விஷயத்தை தான் நம்ம ஒரு நல்ல அருமையான கேள்வி கேட்டீங்க. அதாவது அண்ணாமலை வந்து அவர் சொல்லியிருந்தார் ஒரு இடத்துல தற்கூரி பழனிசாமி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். சொல்லியிருந்தா இந்த கருத்தை நீங்க சொல்ற மாதிரி அவர் சொன்னாரு, இல்ல தனிப்பட்ட முறையில எனக்கு அந்த கருத்துல உடன்பாடு இருக்கு, ஆனா நான் இப்போ கட்சின்னும் போது நான் அதை சொல்ல முடியாது அப்படின்னு. இன்னைக்கு கூட்டணியில இருக்கிறதுனால அண்ணன் அண்ணாமலை வந்து அதை வந்து எது அதை பத்தி பேசுறாரு. கூட்டணி இல்லாத பட்சத்துல அதை பத்தி பேசிதான் ஆகணும். அண்ணன் எடப்பாடி பழனிசாமியோட குணத்தை வந்து தமிழ்நாட்டு மக்களும் புரிஞ்சிருக்கிறாங்க, மற்ற தலைவர்களும் அதை புரிஞ்சிருக்கிறாங்க. அதனால எல்லாருக்குமே அந்த எண்ணம் உண்டு. ஏன்னா துரோகத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டவர். எந்த இடத்துலயாவது நீங்க பாருங்க, 2016 அம்மா மறைஞ்ச பிறகு அவர் கூட இருந்த அத்தனை தலைவர்களோட நிலைமைய என்ன பண்ணாருன்றது எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும், இன்னைக்கு இருக்கிற அரசியல் தெரிஞ்சவங்களுக்கும் தெரியும்.
இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா வேலுமணி, CV Shanmugam, KP எல்லாம் வந்து உஷாராயிக்குவாங்க, இல்லைன்னா உங்களுக்கு இந்த நிலைமைங்கிறீங்களா?
இல்ல இல்ல சார், அதாவது நம்ம உஷாராகின்றது இல்ல, அதிமுக நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த எண்ணத்துக்குள்ள, அதாவது ஒருங்கிணைஞ்சு போகணுன்ற அந்த எண்ணத்துக்குள்ள வருவாங்க. அதிமுக எப்படி போனாலும் பரவாயில்ல, அதாவது அம்மாவின் தொண்டர்கள், அம்மா தலைவரின் தொண்டர்கள் உண்மையானவங்களா இருந்தா இந்த புள்ளியில அவங்க நிப்பாங்க. இல்ல நாங்க வந்து எங்களுடைய பதவி, எங்களுடைய இதுதான் முக்கியம், எங்களுடைய பணம், எங்களுக்கு வேண்டப்பட்டவங்க, இவங்களுக்காக தான் நாங்க கட்சி நடத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்கன்னா இது சாத்தியம் கிடையாது. அதாவது எல்லாருமே வந்து நம்ம ஒருங்கிணைச்சு இந்த கட்சியை வந்து நம்ம வலிமைப்படுத்தி அம்மாவனுடைய ஆட்சியை, அம்மா சொன்னாங்க இல்லையா, இனியும் நூற்றாண்டு காலம் இந்த இயக்கம் வந்து வாழும் வளரும்னு, அதை நம்ம செயல்படுத்தணும். அதை செயல்படுத்தணும்னா அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அந்த மையப்படுத்தி அந்த நம்ம சொல்ற கருத்துக்குள்ள வரணும்.
ஒருவேளை வரலன்னா திமுகவுக்கு எவ்வளவு சாதகமா இருக்கும் இந்த தேர்தல்?
அதுதான் இப்ப நம்ம அதுதான், அதாவது நம்ம இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு இது நாள் வரைக்கும் திமுக வந்து அதாவது ஒரு தேர்தலை ஜெயிச்சு ஆட்சியில இருந்துட்டு மறுபடியும் அந்த தேர்தலை ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்ததா வரலாறு கிடையாது. அந்த ஒரு புதிய வரலாற்றை வந்து அண்ணன் எடப்பாடி பழனிசாமி வாங்க விட்டுருவாரோ அப்படின்ற பயம்தான் எல்லா தலைவர்களுக்கும் இருக்கு. அது ஏன்னா இன்னைக்கு திமுக அரசு மேல மிக கடுமையான கோபம் வந்து மக்களுக்கு இல்லை, அவங்க கட்சிக்குள்ளவே இருக்கு, அவங்க கட்சி தொண்டர்களுக்கு அந்த எண்ணம் இருக்கு. அந்த தொண்டர்களின் எண்ணத்தையும் அந்த மக்களுடைய அந்த வெறுப்புணர்வையும் அறுவடை பண்ற இடத்துல இன்னைக்கு அதிமுக இருக்குதானா இல்ல. அது எது சாத்தியம்னு கேட்டீங்கன்னா ஒருங்கிணைந்த அதிமுக தான் அது சாத்தியம். அந்த ஒருங்கிணைந்த அதிமுக வந்துருச்சுன்னா திமுகவினுடைய அந்த வெற்றி வாய்ப்பை நம்ம சரி பற்றிடலாம். அதாவது வெற்றி வாய்ப்பை முடக்கி அதிமுகவை மீண்டும் ஆட்சிக்கு வர வச்சிடலாம். இல்ல இது நடக்காது அண்ணன் எடப்பாடி பழனிசாமி சொல்றாருன்னா திமுக தான் மறுபடியும் ஆட்சிக்கு வர்றதுக்கு இவர் மறைமுகமா உதவுறாருன்ற சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கு.
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி.